தொல்காப்பியம், நன்னூல், புறப்பொருள் வெண்பா மாலை, நம்பியகப்பொருள் என்பது தமிழ் அன்னையினுடைய இலக்கண ஆவரணங்கள் என்று உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தொல்காப்பியம் முதல் இலக்கண நூல். அது சொல்லக்கூடிய சூத்திரத்திற்கு நூற்பா என்று பெயர். நன்னூல் என்கிற 12ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட அந்த இலக்கணத்திற்கும் இலக்கணத்தில் உள்ள அந்த சூத்திரத்திற்கு நூற்பா என்று பெயர். புறப்பொருளை பற்றி, புறத்திணைகளை பற்றி விரிவாக விளக்கக்கூடிய புறப்பொருள் வெண்பா மாலை என்ற அயனாரிதனார் எழுதிய அந்த நூலினுடைய சூத்திரத்தை கொளு என்று அழைக்க வேண்டும். அது நூற்பா என்று அழைக்கக்கூடாது, கொளு என்று அழைக்க வேண்டும். இந்த வினாவை TNPSCயில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நாற்கவிராசு நம்பிய எழுதக்கூடிய நம்பியகப்பொருள், அகத்திணை பற்றிய அற்புதமான நூல் நம்பியகப்பொருள் என்ற அந்த நூலில் உள்ள நூற்பாவிற்கு எடுத்துக்காட்டு பாடல் இது என்றால் அதே ஒரு தனி நூல். தஞ்சைவாணன் என்பவர் எழுதிய தஞ்சைவாணன் கோவைதான் அந்த நூலினுடைய எடுத்துக்காட்டான நூல். நம்பியகப்பொருள் சொல்லக்கூடிய இலக்கணத்திற்கு, அகப்பொருள் இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய ஒரே ஒரு நூல் தஞ்சைவாணன் கோவை. எனவே தஞ்சைவாணன் கோவை நம்பியகப்பொருளுடைய எடுத்துக்காட்டு பாடலுக்காகவே உருவாக்கப்பட்ட நூல் என்பதை நீ நன்றாக உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.